அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இலங்கையில் மழை வெள்ளத்தால் கடுமையான பாதிப்புக்கு அந்த மக்கள் ஆளாகி இருக்கிறாங்க. அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் ஒவ்வொரு நாளும் கல் நெஞ்சையும் கரைய வைக்கிற அளவிற்கு தோண்ட தோண்ட சடலங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பேர் மரணிச்சாங்க என்கிற கணக்கு கூட இன்னும் தெரியல. அதனுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது. இந்த மாதிரியான தருணத்தில் அவர்களோடு பக்கபலமாக நின்று அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் மனிதர்களாக நம்ம எல்லாருக்குமே இருக்கிறது. ஆனாலும் களத்தில் நின்று பணியாற்றக்கூடிய வாய்ப்பு நமக்கு இல்லாத காரணத்தினால குறைந்தபட்சம் அவர்களுடைய பொருளாதார தேவையை நாம் நிவர்த்தி செய்கிற வகையில் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய செல்வத்திலிருந்து கொஞ்சத்தை வாரி வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த நேரத்தில் அவங்களுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அவங்க மீண்டும் தங்களுடைய வாழ்வையை புனரமைத்துக் கொள்வதற்கு அது ஒரு பெரிய உத்வேகத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நாம் அவர்களுக்காக பொருளாதாரத்தை திரட்டி அனுப்பணும் அப்படின்னு முடிவு செய்திருக்கிறோம். அதுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு வசதிகள் கொண்டவங்க கீழ்காணக்கூடிய வங்கி கணக்கு எண்ணுக்கு உங்களுடைய பொருளாதாரங்களை அனுப்பி வைங்க. இன்ஷா அல்லாஹ் உடனடியாக அந்த மக்களுக்கு நாம் அனுப்பி கொடுத்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்வோம். பொருளாதார ரீதியாக உதவி செய்வதற்கு வாய்ப்பில்லாத மக்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் அதிகமானவர்களுக்கு ஷேர் பண்ணுவதன் வழியாக அந்த நன்மையில நீங்களும் பங்கெடுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுடைய துன்பத்தை நீக்கி அவர்களுக்கு அருள் புரிய நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திப்போம்.